Praise the Lord. எரேமியா நூலிலிருந்து வாசகம், பிரிவு முப்பத்தி ஒன்று, இறைவார்த்தை பத்து. மக்கள் இனத்தாரே, ஆண்டவரின் வாக்கை கேளுங்கள். தொலைவிலுள்ள கடலோர பகுதிகளில் அதை அறிவியுங்கள். எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, அப்பா, உம்மை வாழ்த்துகிறோம், உம்மை துதிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோப்பா. காலை முதல் இரவு பொழுது எங்களை பாதுகாத்ததற்காக நன்றி ஆண்டவரே. அப்பா, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. கடவுளை அப்பா என்றழைக்கும் உரிமை கொடுத்த இயேசுவே உம்மை வாழ்த்துகிறோம். நல்ல சமாரியனுக்கு இரக்கம் காட்டிய இயேசுவே உம்மை வாழ்த்துகிறோம். சாவையும் நரகத்தையும் வென்ற இயேசுவே உம்மை வாழ்த்துகிறோம். நீதியின் பொருட்டு துன்புறுவோர் பேறு பெற்றோர் என்ற இயேசுவே உம்மை வாழ்த்துகிறோம். எளிய மனத்தோர் நற்பேறு பெற்றோர் என்ற இயேசுவே உம்மை வாழ்த்துகிறோம். உங்கள் பகைவர்களுக்கு அன்பு கூறுங்கள் என்ற இயேசுவே உம்மை வாழ்த்துகிறோம். எனது சதை உண்மையான உணவு என்ற இயேசுவே உம்மை வாழ்த்துகிறோம். விண்ணுலகில் செல்வம் சேர்த்து வையுங்கள் என்ற இயேசுவே உம்மை வாழ்த்துகிறோம். ஆம் தகப்பனே, உம்மை வாழ்த்துகிறோம் ஐயா. எவ்வளவு அற்புதமான வார்த்தைகளை நீங்கள் எங்களுக்கு கொடுத்திருக்கிறீங்கப்பா. நன்றி செலுத்துகிறோம், கோடான கோடி நன்றி செலுத்துகிறப்பா. இன்று கொடுத்த வார்த்தைக்காக கூட உமக்கு நன்றி அப்பா. மக்களினத்தாரே, ஆண்டவரின் வாக்கை கேளுங்கள், தொலைவில் உள்ள கடலோர பகுதிகளில் அதை அறிவீங்கள் என்று சொல்லியிருக்கிறீங்கப்பா. ஆம் தகப்பனே, ஆண்டவருடைய வார்த்தை கேட்டு அதை கடலோர பகுதிகளில் இருக்கிற மக்களுக்கு ஆண்டவர் நம்ம அதை அறிவிக்க சொல்கிறார். அந்த நாளில் கூட மீனவ பிள்ளைகளை எல்லாம் ஒப்பு கொடுக்கிறோம். அவர்களுக்கு இறை வார்த்தை கற்றுக் கொடுக்க ஆண்டவர் சொல்கிற மனிதரை பிடிக்கிற அவர் என்று சொல்லி தம் சீடர்களை மீனவர்களிடத்திலிருந்து ஆண்டவர் தேர்ந்தெடுத்திருக்கிறார். மீன் பிடிக்கிற பிள்ளைகளை தேர்ந்தெடுத்த ஆண்டவர் இந்த நாளில் இந்த இறை வார்த்தையை கடலோர மக்களுக்கு போய் அறிவீங்கள் என்று சொல்லியிருக்கிறார். ஆயினெல்லா ஆடுகளைப் போல அலைக்கழிக்கப்பட்டிருக்கிற அந்த பிள்ளைகளுக்கு இந்த நாளில் இந்த நற்செய்தியை நீங்கள் அறிவீங்க. இஸ்ரேலை கூட்டி சேர்க்கிறவர் உங்கள் மத்தியில் இருக்கார், உங்கள் நடுவில் இருக்கிறார் அவர்களுக்கு இறை வார்த்தையை ஆண்டவர் அறிவிக்க சொல்கிறார். அப்பா தகப்பனே, உடைய வார்த்தை ஒவ்வொன்றும் உயிருள்ள வார்த்தைகளப்பா. நல்ல மேய்ப்பரே, நம்பிக்கையானவரே அப்பா, நாங்கள் இந்த நாட்டு குட்டிகளாக இருக்கிறோப்பா. உம்மைதானே நாங்கள் பின்தொடர்ந்து உம்முடைய தோளிலே நாங்கள் இருக்க ஆசைப்படுகிறோப்பா. அப்பா, அந்த நாளில் கூட மீன் பிடிக்கிற மீனவர்களை ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிற தகப்பனே அப்பா, அந்த கடலில் போராடி அப்பா அவர்கள் மீன்கள் பிடித்து வரும்போது வீட்டில் இருக்கிற ஒவ்வொருவரும் அப்பா தன் உயிரை பிடித்து கொண்டு இருப்பாங்க தகப்பனே. தன் கணவன், தன் மகன் அப்பா அந்த கடலுக்கு போயிருக்கிறானே சகோதரன் போயிருக்கானே, மீண்டுமாய் அவன் திரும்பி வரணும்னு சொல்லி ஒவ்வொரு நேரமும் அப்பா அவர்கள் வரும் வரை உம்மையே துதித்து கொண்டு இருக்கிறாங்கப்பா, உம்மையே ஜெபித்து கொண்டு இருக்கிறாங்கப்பா. இந்த பிள்ளைகள் எல்லாம் இந்த நாளில் ஒப்பு கொடுக்குறப்பா, ஒப்பு கொடுக்குறப்பா. எத்தனையோ பாடுகள் ஆண்டவரே, இயற்கை சீற்றங்களினால பல பாடுகள், அது இல்லாமல் ஆண்டவரே வேறு நாட்டுக்குள் போறதுனால அது கைதியாக்கப்படுகிறார்கள், சுட்டு கொலை செய்யப்படுகிறார் தகப்பனே. அப்பா உம்முடைய பிள்ளைகளாகிய அந்த பிள்ளைகளை ஆண்டவரே இந்த நாளை கூட கரத்திற்குள்ள ஒப்பு கொடுக்குற எவ்வளவோ பாடுபட்டு உழைக்கிறாங்கப்பா. ஆனால் அவருடைய வாழ்க்கை தரம் ஆண்டவரே உயர்ந்ததாக இல்லை தகப்பனே. அன்றாட வேலை செய்தால்தான் உணவு அப்பா. மழை, புயல், வெள்ளம் நேரங்களில் அவர்கள் வேலைக்கு செல்ல முடியாமல் ஒருவேளை உணவு கூட கிடைக்காமல் தவிக்கிறாங்க ஆண்டவரே. இந்த பிள்ளைகளை வைத்துக்கொண்டு படிக்க வசதி இல்லாமல் அப்பா, தங்க இடம் இல்லாமல் அப்பா, ஒரு மின்சார வசதி கூட இல்லாமல் அந்த கடலோரத்தில் அப்பா அவங்க குடிசை போட்டு அப்பா அவர்கள் வாழ்க்கையை நடத்துகிறாங்கப்பா. ஒவ்வொரு நாளும் அவரோட வாழ்க்கை ஒரு நரகமான வாழ்க்கையாக மாறி ஓடிட்டு இருக்கு தகப்பனே. எந்த ஒரு வசதியும் இல்லாத வாழ்க்கை வாழ்கிறாங்க தகப்பனே. அவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை தகப்பனே. இந்த நாளில் கூட அவர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அவருடைய வாழ்க்கை தரத்தை மாற்றுங்கப்பா, அவர்களுக்கு பாதுகாப்பு கொடுங்கப்பா. உடைய நற்செய்தியை கேட்டு அந்த பிள்ளைகள் மனம் மாறணும் ஆண்டவரே. என் ஆயன் இருக்கிறார், என் கடவுள் இருக்கிறார், எங்களை கூட்டி சேர்ப்பார், எங்களுக்கு நன்மையானது நடக்கும் என்ற அந்த நம்பிக்கை இந்த நாளில் கூட இந்த எல்லாருடைய உள்ளத்தில் ஊற்றுங்கப்பா. அவர்களுக்காக நாங்களும் கூட இந்த நாளில் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அவர்களை இப்போ நீங்கள் வழிநடத்துங்கப்பா. அவர்களுடைய தேவைகளை எல்லாம் நீங்கள் சந்திங்கப்பா. பொருளாதாரத்தை கொடுத்து நீங்கள் ஆசீர்வதிக்கப்பதற்காக நன்றி செலுத்துகிறப்பா. இந்த விடலாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மூலம் எடுக்கிற ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமீன்.